உம்ரா பயணத்திற்கு விசா கிடைக்காததால் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தவிப்புக்கு ஆளாகியுள்ளனர். ஹஜ் பயணம் போன்று உம்ரா புனித பயணத்தை ஆண்டுதோறும் ஏராளமான இஸ்லாமியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பயணத்திற்காக ஆயிரக்கணக்கானோர் ஏஜென்சிகள் மூலம் சவுதி அரேபியாவுக்கு விமான டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு விசா கிடைக்காததால் உம்ரா பயணம் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சிலருக்கு மட்டுமே விசா கிடைத்துள்ள நிலையில் ஏராளமானோருக்கு விசா கிடைக்கவில்லை. விமான பயணச்சீட்டுகள் அனைத்தும் உறுதியாகியுள்ள நிலையில் விசா கிடைக்காததால் ஏராளமானோர் பயணம் மேற்கொள்ளாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பயணம் மேற்கொள்ளாத நிலை ஏற்பட்டால் அனைத்து பயணச்சீட்டுகளும் ரத்தாகிவிடும். பயணத்திற்காக செலுத்திய பணமும் திரும்ப கிடைக்கப் பெறாது. பயண கட்டணம், தங்கும் செலவு என ஒரு நபருக்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உம்ரா பயணம் ரத்தானால் ஏராளமானோர் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இது குறித்து மத்திய அரசும் சவுதி அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஏஜென்சி ஆபரேட்டர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இஸ்லாமியர்கள் புனித பயணம் மேற்கொள்வார்கள். அதன் பெயர் உம்ரா என்று சொல்லப்படும். வருடத்திற்கு ஒரு முறை புனித பயணம் மேற்கொள்வது ஹஜ் என்று சொல்லப்படும். ஆனால் இப்பொழுது திடீரென்று எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் உம்ரா விசா வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஆயிரக்கணக்கான புனித பயணம் மேற்கொள்ளும் பயனாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் டிக்கெட் டிக்கெட்டுக்கு பணம் செலுத்தியவர்கள், ஹோட்டலுக்கு பணம் செலுத்தியவர்கள், ஃபுட் மற்றும் இதர செலவினங்களுக்காக பணம் செலுத்தியவர்கள் திரும்ப கிடைக்காமல் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
சவுதி கவர்மெண்ட்டு விசா குத்த மாட்டேங்கிறாங்களாம். அதாவது குலுக்கல் முறையில் குத்தி கொடுக்குறாங்க. இப்போ நூறு பேர் அப்ளை பண்ணால் ஒரு இருபது பேருக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து அப்ளை பண்ணது பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்குது, லீவு வெக்கேஷனில் நாங்கள் போட்டோம். அது மாதிரி என்னுடைய பையன் வேலை பார்க்குறான், அவனுக்கும் லீவு போட்டு தான் நாங்கள் ஐடியில் வேலை பார்க்குற பையன் லீவு போட்டு தான் பண்ணது. இப்போ திடீர்னு அவனுக்கு கேன்சல் பண்ண முடியாது, மறுபடியும் எக்ஸ்டெண்டும் பண்ண முடியாது. அது கேன்சல் பண்ணால் தான் எங்களுக்கு சரியாகும். அதனால் இவங்க கேன்சல் பண்ணி எங்களுக்கு ரீஃபண்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. நாங்கள் இன்னொரு தடவை நாங்கள் பார்த்துக்குறோம். எப்போ எங்களுக்கு நல்ல சமயம் கிடைக்குதோ அந்த சமயம் நாங்கள் போய்க்கிறலான்ட்டு இருக்கிறோம்.
ஹஜ்ஜின்றது வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு முறை செய்யக்கூடிய அமலும், அதே மாதிரி உம்ரா அப்படிங்கிறது வருடத்தில் வருடத்தில் எப்போ வேணாலும் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான புனித பயணமாக இருக்குது. இந்த உம்ராவுடைய பயணம் இந்த வருஷம் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், எங்களுடைய இந்த புனிதமான மாதம் ரமதானுடைய மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து நாங்கள் வந்து உம்ராக்காக நாங்கள் எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டோம். பட்டு இந்த ஹஜ்ஜுடைய புனித பயணம் வருது, இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் அந்த ஹஜ்ஜுடைய பயணம் வர வர இருக்கிறதுனால அந்த ஹஜ்ஜுடைய புனித பயணம் மேற்கொள்கிறதுக்காக மக்கள் ஆரம்பமாவாங்க அப்படின்றதுனால அதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து அந்த சவுதி நாட்டு அரசு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இருக்கக்கூடிய உம்ராவுடைய ஏற்பாடுகளை வந்து அவங்க வந்து குறைச்சிட்டாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்றா, எங்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இதை குறைச்சதுனால எங்களால் வந்து இதில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு நாங்கள் வந்து அடைஞ்சிட்டோம். எதனால் அப்படின்னா, நாங்கள் எல்லா ஏற்பாடும் நாங்கள் செஞ்சிட்டோம். டிக்கெட்ஸ்லேருந்து மற்றபடி அந்த அங்கே ஹோட்டல் புக்கிங்ஸ்லேருந்து வர சாப்பாடு அந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் செஞ்சதுனால எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் விசாவை வந்து அவங்க குறைச்சதுனால எங்களுக்கு பல பேருக்கு வந்து விசா கிடைக்க முடியாமல் போயிடுச்சு.